வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 மே மாத கிரக அமைப்புகளின்படி கடக ராசிக்கான பலன்கள்.
ஆனால் இந்த மே மாதம் பார்த்திங்கன்னா வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியானது இருக்கும். குரு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. தவிர மாத கிரகமான சூரியனுடைய பெயர்ச்சியும் இருக்கும். அந்த பெயர்ச்சிகளானது எல்லாமே பார்த்திங்கன்னா மாதத்தினுடைய மத்திய பகுதிகளில் நடக்கும். ஆக மே மாதத்தில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்க செய்யும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான சூழ்நிலைகள் தான் இருக்கும். கடந்த 2 மாதங்களாக பார்த்திங்கன்னா இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது இருந்து மனநிலையில் ஒரு விதமான இறுக்கமான சூழ்நிலைகளை கொடுத்து பொது வாழ்க்கை பொது விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவான சம்பவங்கள் விஷயங்களையும் பார்க்கவும் கேட்கவும் வச்சுருக்கும். ஒரு சரியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறதே இருக்காது. எப்போ பார்த்தாலுமே ஒரு பதட்டமான நிலைகள்லேயே எல்லாரும் இருந்து வந்திருப்பாங்க. அதை பற்றி ஏற்கனவே மாத பயிற்சிகளையும் தெளிவாக சொல்லியிருந்தோம். பருவநிலை மாற்றங்கள் கூட இந்த ஏப்ரல் மாதத்தில் வெயிலுடைய தாக்கமும் இருக்கும், மழையினுடைய தாக்கமும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி தான் சித்திரை மாதத்தில் கூட குளிரும் வெப்பமும் மாறி மாறி இருந்துக்கிட்டு வருது. பட் இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறதும் இருக்குது. தவிர இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறதும் விலகுது. ஆனால் இந்த அமைப்புகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதகமான நிலைகள் தான் இருக்குது. கடந்த 2-3 மாதங்களாகவே மன இறுக்கத்தோடும் பதட்டத்தோடும் இருந்து வந்த சூழ்நிலைகளை இன்னும் கொஞ்ச நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு சுமூகமான மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சராசரியான நிலைகளை ஒரு வழக்கமான வாழ்க்கை முறையை பார்க்கக்கூடிய அமைப்புகளை இந்த கிரக நிலைகளானது கொண்டு வரும். பருவநிலை மாற்றங்களில் கூட மாதத்தின் பிற்பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. இந்த வெயிலினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். பெரும்பாலும் இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு சுமூகமான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
கடகராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 12ஆம் இடத்துல குருவோட சேர்க்கை பெற்று மாதம் ஆரம்பிக்கிறது. தவிர ராசியில் செவ்வாயினுடைய சேர்க்கையும் இருக்கும். அதனால் கடகராசிக்காரங்க வழக்கம் போல் சுறுசுறுப்போடும் கலகலப்போடும் காணப்பட்டு வருவீங்க. காரியங்களில் கருத்தாக இருப்பீங்க. உங்களுடைய மனதிற்கு பிடித்த விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகளை அதிகம் காட்டி வருவீங்க. பொதுவாக கடகராசிக்காரங்களுக்கு இப்போது சமீபகாலமாகவே இது ஒரு விஷயம் மறந்துக்கிட்டு இருக்கும். அதாவது அவங்களுக்கு பிடித்த விஷயங்கள் காரியங்களுக்கு தான் அதிக முன்னுரிமை கொடுப்பாங்க. மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் பெண்டிங்கில் தான் இருக்கும். அப்படி தான் இந்த மாதமும் அவங்களுக்கு எதில் இஷ்டம் அதிகமாக இருக்கோ அது சார்ந்த விஷயங்கள் காரியங்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுத்து செயல்பட்டு வர செய்வாங்க. பட் இருந்தாலும் காரியங்கள் செயல்பாடுகள்னு வரும்பொழுது அவங்களுடைய விஷயங்களை அவங்க கரெக்டாக இருப்பாங்க.
பேச்சுவார்த்தைகளில் சாதகமான தன்மைகள் இருக்கும். பொதுவாகவே கடக ராசிக்காரங்க இந்த மாதம் வழக்கத்துக்கு அதிகமாக சற்று அதிகமாக பேசக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் கடினத்தன்மை அப்படிங்கிறதும் வந்து போக செய்யும். அதாவது உணர்ச்சி வசப்பட்டு சில வார்த்தைகள் விடக்கூடிய அமைப்புகள் அல்லது விடாப்பிடியாக சில விஷயங்களை பற்றி பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. புதிய விஷயங்கள் காரியங்கள் மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் சுணக்க நிலை இருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதியில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். இப்போ கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து இந்த தடை தாமதங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் விலக ஆரம்பிக்கும். பெரும்பாலும் கடகராசிக்காரங்களுக்கு சம்பகாலமாகவே எதை செய்தனாலும் ஒரு முட்டுக்கட்டையாகவே இருக்கும். அல்லது செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்ப நிலையோடையே அவங்க செயல்பட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள்லாம் இந்த மாதத்துல வந்து அவங்களுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எதுலையுமே தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் செயலாற்றக்கூடிய திறன் என்பது அவங்களுக்கு உருவாகும். சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் வழக்கமான விஷயங்கள் காரியங்களை இதில் இருக்கும். சிலருக்கு ஆடம்பர பொருட்சேர்க்கைகளுடைய சேர்க்கைகள் ஏற்படலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பொதுவாக கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த காசு பண சேர்க்கைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக தான் இருக்கும். அதாவது ஒரு பக்கம் வரவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும், இன்னொரு பக்கம் வரவுகள் செலவுகளாகவும் மாறிக்கொண்டு இருக்கும். அதாவது கடகராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் உங்களுடைய பொருளாதார நிலையை அப்படி இப்படின்னு சமாளிச்சுட்டு வந்திருப்பீங்க. என்னதான் இறுக்கி பிடிச்சு இருந்தாலும் 10 ரூபாய்க்கு 12 ரூபா செலவாகுது அப்படிங்கிற ஒரு குறை என்பது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அந்த மாதிரியான நெருக்கடியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்காது. ஏதோ ஒரு வகையில் பண வரவுகள் அப்படிங்கிறது திருப்திகரமாகவே இருக்கும். உங்களுடைய பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு தான் இருக்கும். பட் அதே நேரம் வரவுகள் எந்த அளவுக்கு இருக்கோ செலவுகளும் உடன் இருந்து கொண்டே தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீண் விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பழைய கடன் பிரச்சனைகள் கடன் சுமைகள் போன்ற விஷயங்கள்லாம் இனி குறையவே ஆரம்பிக்கும். பொது விஷயங்கள் காரியங்களில் சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் கடகராசிக்காரங்க வெளி விஷயங்கள் காரியங்களில் ஒரு விதமான இறுக்கமான சூழ்நிலைகளை தொடர்ந்து பார்த்து வந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கடகராசிக்காரங்க அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வெகு அளவில் குறைய ஆரம்பிக்கும். பெரும்பாலும் வெளி விஷயங்கள் காரியங்களை சாதகமான அமைப்புகளை அவங்கள பார்க்க முடியும். அதே போல் ஆன்மீக ரீதியான விஷயங்களை சாதகமான தன்மை இருக்கும். ஏற்கனவே கடகராசிக்காரங்க பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா கடந்த சில வருடங்களாகவே இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏதோ ஒரு வகையில் ஈடுபாடுகளை காட்டி வந்திருப்பீங்க. என்னென்னா அது எல்லாமே ஒரு விதமான மனச்சுமைகளோடய இருந்து வந்திருக்கும். பட் இந்த மாதத்திலிருந்து இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மன அமைதியை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமையும். ஏற்கனவே ஆன்மீக பாதைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளையும் பார்த்து வரலாம். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. சிலருக்கு தவிர்க்க முடியாத தொலைதூர பிரயாணங்கள் என்பது ஏற்படலாம். பிரயாணங்கள் வகையில் ஆதாயம் உண்டு, அலைச்சலும் உண்டு. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பட் என்னென்னா கடகராசிக்காரங்க சில விஷயங்கள்ல ரொம்பவுமே பிடிவாதமாக இருப்பீங்க. விட்டு கொடுக்காத தன்மையோடு செயல்பட்டு வருவீங்க. அது மட்டும் கொஞ்சம் நேரம் காலம் பார்த்து மனிதர்களை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி காரியங்கள் வகையில் சிறப்பான அமைப்புகளே உண்டு. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சாதகமாக இருக்கும். பெரும்பாலும் கடகராசிக்காரங்க குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அதிக அக்கறை காட்டி வருவீங்க.
குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கொஞ்சம் மெனக்கிட வேண்டியதாகவும் இருக்கும். பட் இருந்தாலும் உங்களுடைய தேவைகளை முழுவதுமாக பூர்த்தி செய்து வருவீங்க. குடும்ப உறவுகளுக்குள்ளும் ஒரு இணக்கமான சூழ்நிலை என்பது காணப்படும். பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான தன்மைகளே இருக்கும். சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் சாதகமான அமைப்புகளும் ஒன்றும் பார்த்து வரலாம். உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழக்கமான நிலைகளாக தான் இருக்கும். கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மூத்தவர்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். இளையவர்கள் வகையில் கொஞ்சம் பட்டுப்படாமலும் இருந்து வருவாங்க. பட் மாதத்தின் பிற்பகுதியில் அந்த விஷயங்களும் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் கொடுக்குது. பெரும்பாலும் உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளையே பார்த்து வருவீங்க. கணவன் மனைவி உறவுகள் சாதகமான நிலைகளை கொடுத்து வரும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை பார்த்து வரலாம். ஏற்கனவே கடகராசிக்காரங்களுக்கு இந்த கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது பட்டுப்படாமலும் தொட்டும் தொடாமலும் தான் இருந்து வந்திருக்கும். அதுலேயும் ரீசெண்டாக 1-2 வருடங்களுக்குள்ள திருமணம் ஆகி இருந்தது அப்படின்னா அவங்களுடைய மனநிலை அப்படிங்கிறது எதுலேயுமே ஒட்டாத தன்மையோடய கொஞ்சம் செயல்பட்டு வந்திருக்கும். எதுவுமே ஒரு புரியாத நிலையில் கொஞ்சம் தவிச்சு வந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இனி கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படுத்தாது. ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். திருமண அமைப்புகள், புத்திரவாக்கிய அமைப்புகள், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட கடகராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்கும். குழந்தைகளுடைய விஷயங்கள், காரியங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டி வருவீங்க. அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்து வருவீங்க. குழந்தைகளும் உங்கள் மேலே கொஞ்சம் மதிப்பு மரியாதையோடு செயல்பட்டு வருவாங்க. பட் குழந்தைகள் அப்பப்போ கொஞ்சம் மந்த நிலையில் காணப்படுவாங்க. இருந்தாலும் குழந்தைகளுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப அவங்களுடைய படிப்படியான முன்னேற்றங்களையும் பார்த்து வர முடியும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் வழக்கமான சமாச்சாரங்களாகத்தான் இருக்கும். கடந்த சில மாதங்களாக எப்படி இருக்கோ கிட்டத்தட்ட அதே விஷயங்கள்லாம் இந்த மாதம் ஒரு தொடர்கதையாக இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படிதான். கடந்த சில மாதங்களாக எப்படி இருக்கோ அதே மாதம் மாணவர்களுடைய நிலை இந்த மாதம் தொடர்ந்து இருக்கும். பெரும்பாலும் சமாளிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. சின்ன சின்ன சங்கடங்கள், அலைச்சல்கள் இருந்தாலும் சாதகமான அமைப்புகளை பார்த்து வருவாங்க. மாணவர்களுடைய தேவைகள் என்பது பூர்த்தியாகும். மாணவர்கள் சில விஷயங்களில் கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் அவசரப்படாமல் இருப்பது நல்லது. அதாவது புதிய விஷயங்கள், காரியங்கள் இறங்குறாங்க அப்படின்னா அதை மட்டும் கொஞ்சம் யோசித்து செயல்பட்டு வர்றது நல்லது. மாணவர்கள் அவசரப்படாதீங்க, அகலக்கால் வைக்காதீங்க. எதாக இருந்தாலும் நம்பிக்கைக்குரியவர்களோடு சேர்ந்து ஆலோசித்து செயல்பட்டு வர்றது உங்களுக்கு சிறப்புகளை கொடுக்கும். பட் மாணவர்களுக்கு பாதகமான சூழ்நிலைகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறது ஒரு சாதகமான நிலையாக பார்க்கப்படுது. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். பெரும்பாலும் கடகராசிக்காரங்கள் இந்த உஷ்ண ரீதியான தொந்தரவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். சிலருக்கு நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பது ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளையே பார்த்து வருவீங்க. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகளையே இருக்கும். உங்களுடைய காரியங்களை சிறப்பாகவும் கருத்தாகவும் பணியாற்றி வருவீங்க. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான நிலைகளே வேலை செய்யுது. இப்போ ஓவராலாக கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாகவே இருக்குது. அப்பப்போ கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. மற்றபடி மாதம் உங்களுக்கு சாதகமான நிலைகளில் அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.